கவிதை படிப்பது, பாடல் பாடுவது பற்றிய இஸ்லாமிய சட்டத்தெளிவு என்ன? சமூக வலைதளங்களில் மௌலவி சாபித் ஷரையுடைய ஒரு வீடியோ உலா வருவதை காண முடிந்தது. அந்த வீடியோவிலே அவர் கவிதை பாடுவது, பாடல் படிப்பது சம்பந்தமான சில கருத்துக்களை பேசியிருக்கின்றார். அவர் இந்த விடயத்திலே ஒரு தடுமாற்றத்தோடு பேசுவது போன்றுதான் நமக்கு அதிலே தெரிகின்றது. அவர் ஒரு தாயியாக அடையாளப்படுத்திக் கொண்டவர். அப்படியானால் அவர் தெளிவாக பேச வேண்டும். இந்த கவிதை பாடுவது கூடும் என்று அவர் தெளிவாக சொல்ல வேண்டும். இல்லாவிட்டால் கவிதை பாடுவது கூடாது என்று தெளிவாக சொல்ல வேண்டும். அவ்வாறு இல்லாவிட்டால் இந்த நிபந்தனைகளோடு இருந்தால் கவிதை கூடும், இந்த நிபந்தனைகள் மீறப்பட்டால் கவிதை கூடாது என்று ஒரு தெளிவான முடிவை சொல்ல வேண்டும். அவ்வாறு இல்லாமல் ஒரு மக்களை குழப்பக்கூடிய வகையிலே அந்த கருத்துக்களை தெரிவிப்பது ஒரு கண்டிக்கத்தக்க விடயம் என்பதை ஆரம்பத்திலே நாங்கள் சொல்லிக் கொள்கின்றோம். அதிலே அவர் முதலாவது சொல்லக்கூடிய விடயம்தான் இந்த கவிதை பாடுவதன் காரணமாக நன்மை கிடையாது என்பதை அவர் பேசுகின்றார். அடுத்ததாக அவர் இந்த கவிதை பாடுவது என்பது, கவிதை இயற்றுவது என்பது ஒரு பிழையான ஒரு விடயம் என்பது போலதான் அவருடைய வீடியோவிலே அதிகமாக அவர் பேசுகின்றார். அப்படியானால் இந்த அவரிடம் நாங்கள் சில கேள்விகளை கேட்க வேண்டியிருக்கின்றது. இன்று சமூகத்திலே பல கவிஞர்கள் இருக்கின்றார்கள், பல இயக்கிய இலக்கியவாதிகள் இருக்கின்றார்கள். அவர்கள் கவிதை தொகுப்புகளை வெளியிட்டிருக்கின்றார்கள் அல்லது பத்திரிகைகளிலே கவிதைகளை எழுதுகின்றார்கள். ஒரு மாணவன் தனது ஆசிரியரை பற்றி கவிதை எழுதுகின்றான், அல்லது தனது நண்பனை பற்றி கவிதை கவிதை எழுதுகின்றான், தனது தாயை பற்றி கவிதை எழுதுகின்றான். இவ்வாறு கவிதை எழுதுவது கூடுமா கூடாதா? இது கூடுமா கூடாதா என்று தெளிவாக பேச வேண்டும். மௌலவி அவர்களுடைய கருத்தை பார்க்கும் பொழுது அதெல்லாம் கூடாது என்ற அடிப்படையில் தான் இருக்கின்றது. அப்படி என்றால் இவ்வாறாக கவிதை எழுவது எல்லாம் தடை செய்யப்பட்டதா, இவ்வாறு கவிதைகள் பாடுவதெல்லாம் தடை செய்யப்பட்டதா என்பதை முதலாவது தெளிவாக சொல்ல வேண்டும். அவ்வாறு அவர் தெளிவாக சொன்னால் அதற்கு பிறகு அது நன்மை கிடைக்குமா கிடைக்காதா என்பதை நாங்கள் தெளிவுபடுத்த தயாராக இருக்கின்றோம். அவ்வாறு இல்லாமல் இது முழு பூசணிக்காவை சோற்றில் மறைப்பது போன்று உலர்த்துவதற்கு மட்டும் இவ்வாறான வீடிகள் வீடியோக்களை பகிரக்கூடாது என்பதை நாங்கள் எச்சரிக்கின்றோம். என்னால் மக்களை நாங்கள் குழப்பக்கூடாது. எனவே அந்த அடிப்படையிலே அவர் கவிதையிலே மார்க்க வரையறைகளுக்கு உட்பட்டதாக இருக்குமானால் கவிதை கூடும், மார்க்க விதிமுறைகளை மீறுமானால் கவிதை கூடாது. அதை இன்னொரு வகையிலே சொல்வதென்றால் ஷாஃபி இமாம் சொன்னார்கள், சாதாரணமாக நாங்கள் பேச்சில் எதை பேசலாமோ அதை கவிதையாகவும் எழுதலாம், நாங்கள் பேச்சில் எதை பேசக்கூடாதோ அதை கவிதையாகவும் எழுதக்கூடாது என்று ஒரு விளக்கத்தை சொல்லியிருக்கின்றார்கள். அவ்வாறான அந்த நிலைப்பாட்டிலே மௌலவி சாபித் ஷரஇ இருப்பார்களே ஆனால் இந்த வீடியோ அவசியப்பட்டிருக்காது என்பதாக நாங்கள் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம். அவ்வாறு இல்லாமல் அது முழுக்கவே கவிதை கூடாது என்று இருக்குமானால் அவர் அதற்குரிய ஆதாரத்தை அவர் முன்வைக்க வேண்டும். அடுத்ததாக இந்த நன்மை தருமா தராதா? அவர் சொல்லுகின்றார், சலவாத்து ஓதுவதற்கு நன்மை இருக்கின்றது, சுபஹானல்லாஹ் சொல்வதற்கு நன்மை இருக்கின்றது, குர்ஆன் ஓதுவதற்கு நன்மை இருக்கிறது. அந்த அடிப்படையில் இந்த மௌலிது பாடல்களுக்கு நன்மை இருக்கிறதா என்று பார்த்தால் நன்மை இல்லை என்பதாக அவர் சொல்கின்றார். இதிலே நாங்கள் முக்கியமாக விடயத்தை தெளிவாக புரிய வேண்டும். அதாவது சில விடயங்கள் இருக்கின்றது, அதுக்கு நன்மைகள் சொல்லப்பட்டிருக்கின்றது நேரடியாக. குர்ஆன் ஓதினால் ஒரு எழுத்துக்கு பத்து நன்மை சொல்லப்பட்டிருக்கின்றது, செலவாத்து ஓதினால் அதுக்கு நன்மை சொல்லப்பட்டிருக்கின்றது. இது ஒரு வகை. இன்னொரு வகை இருக்கின்றது, நாங்கள் ஒரு மனிதனுக்கு ஒரு நல்ல விடயத்தை சொல்லிக் கொடுக்கின்றோம். மனிதனுக்கு ஒரு நல்ல விடயத்தை சொல்லிக் கொடுக்கின்றோம். ஒரு மனிதர் ஐந்து நிமிடங்கள் ஒரு மனிதனை ஒரு மார்க்க குர்ஆன் ஹதீஸில் வைத்து ஒரு ஐந்து நிமிடங்களுக்கு, ஒரு பத்து நிமிடங்களுக்கு, ஒரு அரை மணித்தியாலத்துக்கு ஒரு உபதேசம் நிகழ்த்துகின்றார். இவ்வாறு உபதேசம் நிகழ்த்தினால் அதிலே பேசக்கூடிய அந்த ஒவ்வொரு எழுத்துக்கும் நன்மை என்று அங்கே சொல்ல முடியாது. அது யாரும் சொல்லவும் மாட்டார்கள், நாங்கள் அவ்வாறு சொல்வதும் இல்லை. ஆனால் அவர் அந்த ஐ அரை மணித்தியாலமாக அவர் மக்களுக்கு நல்லது சொன்னார். நலவு சொன்னதன் காரணமாக அவர் நன்மையை செய்திருக்கின்றார். அடுத்தவருக்கு நலவு சொல்லிக் கொடுத்தால் என்ன நன்மை கிடைக்குமோ அந்த நன்மை அவருக்கு கிடைக்கும் என்று சொல்லி நாங்கள் சொல்வோம். எனவே அந்த அடிப்படையிலே தான் இந்த மௌலூது பாடல்களும் வந்து அங்கே நல்ல விடயங்கள் தான் சொல்லப்படுகின்றன. சிலர் அதிலே சிறுக்கு இருப்பதாக சொல்வார்கள். அதே போன்று எங்களுடைய மௌலவி சாபித் சரையும் சொல்லு சொல்லியிருக்கிறார். ஆனால் அவ்வாறு அதிலே இருக்குமானால் நாங்கள் அவரிடத்திலே பகிரங்கமாகவே சவால் விடுகின்றோம். அதிலே என்ன வார்த்தை இருக்கின்றது என்பதை தெளிவுபடுத்துமாறு. சில சில இப்படி ஒரு நிலைமை இருக்கின்றது. அதாவது ஒவ்வொருவரும் அவருடைய அறிவு மட்டத்தை வைத்து பேசுகின்றார்கள். இலக்கியம் தெரியாத ஒருவர் அவருக்கு அந்த இலக்கியத்தை பார்த்தால் அது அவருக்கு பிழையாகத்தான் தெரியும். ஏனெனில் அந்த இலக்கிய நயம், இலக்கிய சட்ட விதிகள் அவருக்கு தெரியாது. அந்த அடிப்படையில் வேண்டுமென்றால் சாபித் ஷரஇ வந்து சில விடயங்களை பிழையாக கருதலாம். அல்லது அவருடைய இயக்க வெறியின் காரணமாக, இயக்கத்தை அவருடைய இயக்கத்திலே காணப்படக்கூடிய பிழையான புரிதல்கள் காரணமாக சில விடயத்தை அவரை பிழை என்று சொல்லலாம். அவ்வாறு இல்லாமல் இந்த மௌலிது பாடல் வரிகளிலே எந்த விதமான சிறுக்குடைய வார்த்தைகளோ பிழைகளோ கிடையாது என்பதை நாங்கள் புரிய வேண்டும். அப்படியானால் அதிலே என்ன சொல்லப்படுகின்றது? அங்கே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பண்புகளை பற்றி சொல்லப்படுகின்றது, அவர்களுடைய அழகு அழகை பற்றி பேசப்படுகின்றது, அவர்களுடைய தஅவாவை பற்றி பேசப்படுகின்றது, அவருடைய அற்புதங்களை பற்றி பேசப்படுகின்றது, அவர்களுடைய மூஜிசாத்துக்களை பற்றி பேசப்படுகின்றது. இவ்வாறு பேசப்படும் பொழுது இவையெல்லாம் நன்மையான காரியங்கள். இந்த விடயங்களை நாங்கள் த தமிழிலே ஒரு பேச்சிலே நாங்கள் ஒரு உரையிலே பயானிலே மக்களுக்கு சொல்லிக் கொடுத்தால் எப்படி நன்மை கிடைக்குமோ அதே போன்று அதை கவிதையிலே சொன்னாலும் அதுவும் நன்மைதான் என்பதை புரிய வேண்டும். எனவே அந்த அடிப்படையிலே நாங்கள் மௌலவி சாபித் ஷரஇ அவரிடம் திரும்பவும் நாங்கள் கேட்கின்றோம், நீங்கள் முழுமையாகவே கவிதையை கூடாது என்று சொல்வீர்களே ஆனால் உங்களோடு அது பேசினதிலே அர்த்தம் கிடையாது. நீங்கள் மார்க்கத்தை சரியாக படிக்க வேண்டும் என்று நாங்கள் சொல்கின்றோம். அவ்வாறு இல்லாமல் அதிலே நல்லதும் இருக்கிறது அல்லது பிழையும் இருக்கிறது என்று இருக்குமானால் நீங்கள் எங்களோடு ஒத்து வர வேண்டும் என்பதையும் நாங்கள் ஞாபகப்படுத்துகின்றோம். இது சம்பந்தமாக இவ்வாறு இந்த கவிதை பாடுவதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கீகரித்தார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னிலையிலே அந்த சஹாபி சஹாபாக்கள், அதிலே சஹாபாக்களிலே உள்ள பெண் சிறு சிறுமிகள் பாடல்களை பாடினார்கள், கவிதைகளை பாடல்களாக பாடினார்கள். இவ்வாறு பாடக்கூடிய அந்த சந்தர்ப்பத்திலே அதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கீகரித்தார்கள். அதை அவர்கள் பிழை என்று சொல்லவில்லை. அதிலே நபிகளாருடைய புகழ்கள் தான் அங்கே சொல்லப்பட்டிருக்கின்றது. எனவே அவ்வாறு புகழ்கள் சொல்லப்பட்ட அந்த பாடல்களை நபிகள் நாயகம் அங்கீகரித்தார்கள். அது கூடுமாகிவிட்டது. அதே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய புகழ்களை சொல்லக்கூடிய கவிதைகளை நாங்கள் பாடினால் அது கூடாது என்று வரும் என்றால் இது எந்த நியாயம் என்பதை நாங்கள் சிந்திக்க வேண்டும். எனவே இந்த மௌலூது பாடல் வரிகளுக்கு ஒரு எழுத்துக்கு பத்து நன்மை இருபது நன்மை என்று யாரும் அவ்வாறு சொன்னது கிடையாது. மாறாக அந்த புகழ்கிறார் அவர், அந்த பாடல்கள் மூலமாக நபிகளாரை புகழ்கிறார். புகழ்வதற்கு நன்மை இருக்கின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்வதற்கு நன்மை இருக்கின்றது. அவ்வாறு இல்லாவிட்டால் மௌலவி சாபித் ஷராயை தெளிவாக சொல்லட்டும், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்வதனால் நன்மை கிடையாது என்று தெளிவாக சொல்லட்டும். அப்படி சொல்ல முடியாது. எனவே அதையும் நான் அவரிடம் கேட்கின்றேன். அதே போன்றுதான் அப்துல்லாஹி அஸ்வத் இப்னு சரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே வந்து சொல்கின்றார்கள், யா ரசூலல்லாஹ், நான் அல்லாஹ்வை புகழ்ந்து ஒரு புகழ் பாடலையும் அல்லாஹு தாலாவை புகழ்ந்து ஒரு புகழ் பாடலையும் உங்களை புகழ்ந்து ஒரு புகழ் பாடலையும் பாடியிருக்கிறேன் என்று சொன்ன பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் முதலாவது அல்லாஹ்வை பற்றி பாடிய புகழை பாடுங்கள் என்பதாக, நீங்கள் அல்லாஹ்வை பற்றி இயற்றிய புகழை கூறுங்கள் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இது முஸ்னத் அஹ்மதிலே பதிவு செய்யப்பட்ட சஹீஹான ஹதீஸாக இருக்கின்றது. எனவே இவ்வாறு புகழ் பாடுவதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நேரடியாக அங்கீகரித்திருக்கும் பொழுது நாங்கள் அதை பாடினால் அது கூடாது என்று சொல்வது எந்த வகையிலே நியாயம் என்பதை சாபித் சரை அவர்கள் தெளிவுபடுத்த வேண்டும். எனவே அந்த அடிப்படையிலே இந்த கவிதை சம்பந்தமான விடயத்தை நாங்கள் தெளிவாக பேசியிருக்கின்றோம். எனவே இது சம்பந்தமாக தெளிவாக பேசவும். மௌலவி சொல்கின்றார், கவிதைக்கு பொய் அழகு என்று சொல்லி, கவிதைக்கு பொய் அழகு என்று சொல்லி பொய் சொல்பவர்கள் இருப்பார்கள். அப்படியானவர்களுடைய சகவாசம் வேண்டுமென்றால் சாபித் சரை அவர்கள் இருக்கலாம். நான் எங்களிடம் நாங்கள் சாதாரண பேச்சிலே நாங்கள் பொய் பேசுவதும் இல்லை, நபிகள் நாங்கள் கவிதையிலே நாங்கள் பொய் பேசுவதும் இல்லை. அந்த மௌலூது வரிகளிலே முழுக்க முழுக்க நூற்றுக்கு நூறு வீதம் உண்மைதான் அங்கே பேசப்பட்டிருக்கிறது என்பதை அவர் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று இந்த சினிமா மெட்டுக்களிலே பாடுகிறார் என்பதாக ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறார். அதை சினிமா மெட்டிலே சிலர் பாடுவார்கள்.
ஆனால் நாம் அறிந்த வகையில் இப்பொழுது அந்த நடைமுறைகள் எல்லாம் இல்லாமல் போய்விட்டது. எல்லோரும் நல்ல அழகிய இஸ்லாமிய அராபிய ராகங்களிலே அந்த பாடல்களை இப்பொழுது திறமையாக பாடுகின்றார்கள். இது இந்த ரபீல் அவ்வல் வந்த பொழுது அவர்களுக்கு தாங்கிக் கொள்ள முடியாத அந்த வெறியின் காரணமாகத்தான் இதை இழு இதை குறை சொல்வதற்காக இவ்வாறு சொல்கின்றார்கள். அடுத்ததாக இவ்வாறு புகழ் பாடுவதை, பள்ளியிலே புகழ் பாடுவதை தடுக்கின்றார்கள், ப பள்ளியிலே புகழ் பாடுவதை எச்சரிக்கின்றார்கள். இது எவ்வளவு ஒரு மடத்தனமான செயலாக இருக்கின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு பள்ளியிலே பாடுவதற்கு அனுமதித்தார்கள். அது மட்டுமல்ல, உமர் ரலியல்லாஹுடைய காலத்திலேயும் ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பள்ளியிலே கவிதைகள் பாடினார்கள். இது சஹீஹான ஹதீஸில் இருக்கின்றது. இந்த ஹதீஸ்கள் எல்லாம் தெரியாவிட்டால் எப்படி மார்க்கம் பேச முன் மார்க்கம் பேச முடியும் என்பதை சிந்தித்துக் கொள்ள வேண்டும். இவ்வாறு மார்க்கம் தெரியாவிட்டால் இதை பேசக்கூடாது என்பதையும் நாங்கள் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம். எனவே இவ்வாறு என்னென்ன பிழைகளை பேசினாலும் அதை புத்திஜீவிகள் என்று சொல்லிக்கொள்ளக்கூடியவர்கள், பாடசாலை ஆசிரியர்களாக இருக்கலாம், பிஏ பட்டதாரிகளாக இருக்கலாம், நாங்கள் புத்திஜீவிகள் என்று சொல்லிக் கொள்ளக்கூடியவர்களாக இருக்கலாம், அவர்கள் என்ன செய்கின்றார்கள், இதை சமூக வலைதளங்களை பரப்புகின்றார்கள். எவ்வளவு ஒரு அறிவீனமான ஒரு செயலாக இருக்கின்றது. அவருடைய அந்த உரையிலே கவிதை கூடாது என்று முழுமையாக அவர் சொல்வதாக இருந்தால் அவ்வாறு தான் விளங்குகின்றது. அவ்வாறு ஒரு இடத்திலேயாவது அங்கே நபிகளாரை புகழ்ந்து பாட முடியும் என்று ஒரு வார்த்தையால் அவர் சொல்லவில்லை. எனவே அவ்வாறு இருக்கும் பொழுது இந்த செய்தியை பரப்புபவர்கள் அல்லாஹ்வை பயந்து கொள்ள வேண்டும் என்பதையும் நாங்கள் எச்சரிக்கின்றோம்.